என் பேர் ஆனந்துங்க. எங்கள் அம்மாவை வந்து இன்றைக்கி புலி அடிச்சிருச்சு. ஊருக்குள்ளே இருந்து ஐம்பது மீட்ரு தான். ஏற்கனவே அது ஒரு எட்டு மாதத்துக்கு முன்னாடி வந்து அந்த புலியை பிடிக்கணும்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அதை ஃபாரஸ்ட்காரங்க வந்து அந்த இடத்தெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி விட்டதோடு சரி. அதுக்கப்புறம் வந்து அதுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. கேமரா வச்சு பிடிக்கிறானாங்க, அப்புறம் கூண்டு வச்சு பிடிக்கிறானாங்க, அது எதுவுமே பண்ணலை இது வரைக்கும். பக்கத்தில் ஸ்கூல் குழந்தைங்க சாப்பிட்டுட்டு போகும்போது ஒரு ரெண்டு மூணு டைம் அதை பார்த்துருக்குறாங்க. அதை ஊர் மக்களும் பார்த்துருக்காங்க, பசங்களும் பார்த்துருக்காங்க. அது வீடியோ கூட இருக்குது. ஆனால் அந்த ஃபாரஸ்ட்காரங்க அதை அது அதுக்கு அதுக்கான ஒரு நடவடிக்கை எதுவுமே எடுக்க மாட்டேன்றாங்க. அதை வந்து இப்போ பாருங்கள், இன்றைக்கி இந்த அந்த ஒரு நடவடிக்கை எடுக்காதனால தான் இன்றைக்கி எங்கள் அம்மாவோட உயிரவே எடுத்துருச்சு.
என்ன பண்ணணுங்க அந்த புலியை?
அந்த புலியை அடுத்து எங்கள் அம்மாவுக்கு நடந்த மாதிரி யாருக்கும் நடக்கக்கூடாதுங்க. பக்கத்தில் அதை கூண்டு வச்சு பிடிக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க.
ஆ, சொல்லுங்க.
என் பேர் தீபா. நான் இருபது வருஷமாக இங்கே தான் இருக்கேன். மேரேஜ் முடிஞ்சு. இப்போ புலி அடித்தது வந்து எங்கள் அக்கா தான். அதனால் நாங்கள் எங்கள் ஃபேமிலியெல்லாம் ரொம்ப சோகத்தில் இருக்கோம். அதனால் இந்த புலியை வந்து எப்படியாவது பிடிக்கணும், இல்லைன்னா அதை சூட் பண்ணணும். அதுக்குள்ள ஒரு நடவடிக்கையை வந்து இன்றைக்கே எடுக்கணும். இன்றைக்கி வந்து சொல்லியிருக்காங்க, கேமராலாம் பிடி இது பண்ணுறோன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கேமரா மட்டும் இல்லை, ஒரு டீம் அரேஞ்ச் பண்ணி இங்கே இருக்கணும். அப்போ தான் நம்ம ஊருக்குள்ளே ஒரு பாதுகாப்பாக இருக்க முடியும். திரும்ப அந்த புலி அடிச்சுட்டு போன புலி திரும்பவும் வ வரும்னு வரும் கண்டிப்பாக. ஏன்னா அது வரும், அதை பிடிக்கணும் எப்படியாவது பிடிச்சிருங்க.
வரும். இருக்காது. மனுஷன் சாப்பிட்டாது இருக்காது.
இல்லைன்னா அதுக்கு ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கணும்.
அது ஒரு ஒருத்தரை பார்க்குது.
ஏன்னா உயிர் முக்கியம். ஏன்னா அதை சுற்றி வந்து நம்ம ஏழை மக்கள் இருக்காங்க, விவசாயம் பண்ணுறாங்க. விவசாயம் முக்கியம் முதல்ல. ஸ்கூல் இருக்குது பக்கத்துலேயே. ஸ்கூலில் சின்ன சின்ன குழந்தைங்க தான் படிக்கிறாங்க. அதில் காம்பவுண்ட் ஒரே காம்பவுண்டு தான். காம்பவுண்ட் ஏறி குதிச்சுன்னா டக்குன்னு உள்ளே வந்துடும். அதனால் சீக்கிரமாக ஒரு முயற்சி எடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
என் பேர் ஆனந்துங்க. எங்கள் அம்மாவை வந்து இன்றைக்கி புலி அடிச்சிருச்சு. ஊருக்குள்ளே இருந்து ஐம்பது மீட்ரு தான். ஏற்கனவே அது ஒரு எட்டு மாதத்துக்கு முன்னாடி வந்து அந்த புலியை பிடிக்கணும்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அதை ஃபா.